சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இன்னைக்கு 109வது குறள். கொன்றன்ன
கொன்றன்ன கொன்றன்ன
இன்னா செய்யினும்
இன்னாசீனும் இன்னாசீனும் அவர் செய்த
அவர் செய்த ஒன்று நன்று
ஒன்று நன்று ஒன்று நன்று உள்ள கெடும் உள்ள கெடும்.
உள்ள கெடும். இந்த படிக்கட்டில் முதல் 3 குறளில்
ம் ம்
உதவி செய்கிறவங்களோட குணம் எப்படி இருக்கணுங்கிறத நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார் தாத்தா.
ம்
3 விதமான உதவியை முத முதல்ல ஆரம்பித்து வைக்கிறவன், யாரோ பண்ணின உதவிக்கு பதிலாக பண்ணாமல் இவனே முதல்ல பண்ணுறது.
ம் பண்ணாமலே பண்ணது.
அது மேலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் சேர்ந்தா கூட அதுக்கு ஈக்குவல் ஆகாது. ஏன்னா அவனுக்கு தான் உதவி பண்ணுற மனப்பான்மை இயல்பாக வருது அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ பெரிய உதாரணம் சொன்னார்.
அப்புறமா பண்ணி பண்ணது.
அதுக்கப்புறமா டைம்லி ஹெல்ப், சரியான சமயத்தில் கல்யாணத்தில் எவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறோம், சரியா?
ம் ம்
அதெல்லாம் நம்ம யாரும் நம்மளோட சொந்தக்காரங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். அடுத்தவங்களுக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் நம்ம பண்ணுறோம். அது இந்த உலகத்தோட ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னார் தாத்தா.
ம் ம்
அதுக்கப்புறமா அந்த பண்ணுற உதவிக்கு பலன் எதிர்பார்க்கக்கூடாது, மொய் எழுதுகிற மாதிரி நம்ம
ம் அதாவது பீச் மாதிரி இந்த தண்ணியை கொடுத்தா சூரிய புது தண்ணி கொடுப்பாருன்னு மாதிரி அது மாதிரி.
சபாஷ், நம்மள்ட்டேருந்து உப்பு தண்ணியை எடுத்துட்டா சூரியன் நல்ல தண்ணி கொடுப்பாருன்னு கடல் கொடுக்கறதான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம 500 ரூபா கொடுத்தா அவங்களும் 500 ரூபா கொடுப்பாங்க. மேனேஜரை கூப்பிட்டு சாப்பாடை போட்டால் நம்மளுக்கு ஏதானும் பதவி உயர்வு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரிலாம் பண்ணாதவங்க அவங்க கடலோட பெரிய ஆளுங்க, அவங்களோட பண்ணுற உதவி அப்படின்னு உதவி பண்ணுறவங்கள பற்றி சொன்னார்.
ம் ம்
அப்புறம் உதவி வாங்குறவங்க கொஞ்சோண்டு அவங்களுக்கு உதவி யாரான்னு பண்ணியிருந்தா கூட அதோட பலன் தெரிஞ்சவங்க அவங்க பனைமரத்தோட ஒசரத்துக்கு அதை பெருமையாக நினச்சி கொண்டாடுவாங்க எல்லா காலத்துக்கும்.
கரும்போட ஒரு எறும்போட குட்டியா ஹெல்ப் பண்ணா கூட அது ஆலமரத்தோட பெருசா இருப்பாங்க.
அந்த மாதிரி சொன்னார். உதவி பண்ணுறவங்க அந்த உதவியோட அந்த ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தான், ஒரு மாத்திரை கொடுத்தான், ஒரு 10 ரூபா கொடுத்தான், இதெல்லாம் அதை வச்சு இல்லை உதவியோட வேல்யூ. அந்த உதவி வாங்கின்றவங்களோட பண்பை பொறுத்து அது. அவங்கள மறக்கவே கூடாது. அந்த மாதிரி உதவி பண்ணவங்கள மறக்கக்கூடாது அந்த நட்பை. அந்த மாதிரி பண்பு இருக்கிறவங்க 7 ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த நட்பை மறக்காமல் வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம நிறையா புராணங்களில் இதிகாசங்களில் இதுக்கு உதாரணம்லாம் பார்த்தோம்.
கடைசியாக தாத்தா வந்து பஞ்சு டைலாக் நெருங்கின்னு இருக்கார். எப்போ வந்து இம்மை மறுமை பற்றிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரோ கடைசி 3-4 குறள் அதை பற்றி தான் சொல்லுவார். இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும், எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பலன் கிடைக்கும், அந்த மாதிரி நம்ம தர்மத்தை ஒட்டி தான் தாத்தா சொல்லின்னு போகிற ஸ்டைல். அதில் போன நேத்தி குறளில் பார்த்தோம், ஒருத்தவங்க நம்மளுக்கு நான் பண்ண நன்றியை வந்து மறக்கவே கூடாது. ஆனால் அவங்களுக்கு தான் நம்மளுக்கு அவங்களே நம்மளுக்கு ஏதாவது தீமை பண்ணியிருந்தாங்கன்னா அதை உடனே மறந்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னோம். அது என்ன சார், அது அது நடக்கிற காரியமாக? அது அதுக்கு எப்படி அது மறக்க முடியும்? அவங்க நம்மளுக்கு பண்ணுற தீமை தான் வந்து கடைசியாக லேட்டஸ்ட்டாக நடந்திருக்கிறது. அது எப்படி அது சாத்தியம்? அதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது? அதுக்கு என்ன வழி? ஒரு பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டார், மறந்துடுங்க, அவங்க பண்ணதை நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு. அதுக்கு வழி தாத்தா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கார். அதை திருப்பியும் ஒரு தடவை வலியுறுத்துறார் இந்த 109வது குறளில். கொன்றன்ன இன்னா செய்யணும், உன்னை கொலை பண்ணுற அளவுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, அது நம்ம பண்ணிக்கவே கூடாதுன்னு சொல்கிறது. தற்கொலை எல்லாம் ஏன்னா வந்து நம்மளை நம்மளே கொலை பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறது. சரியா? என்ன ஆண்டவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு கடமைக்கு ஒரு கடனுக்குன்னு ஒரு வேலைக்குன்னு அமுச்சு வைக்கிறான் ஒரு உயிரையும். நம்மளையே பண்ணிக்க கூடாதுன்னா அடுத்தவனோட உயிரை எடுக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் அது. அந்த மாதிரி நீ ஒன்று எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு அந்த மாதிரி ஒரு கம்பேர் பண்ணி சொல்கிறார் தாத்தா, கொன்றன்ன அந்த மாதிரி உன்னை கொலை பண்ணுற அளவுக்கு நீ அழிஞ்சு போய் திருப்பி மீண்டு வர முடியாத அளவுக்கு உனக்கு ஒருத்தன் கெடுமை பண்ணிட்டான்னா கூட அவர் செய்த ஒன்று நன்ற உள்ள கெடும். அவன் இது முடியல உனக்கு ஏதானு நல்லது பண்ணியிருப்பான், நீ அதை நினச்சி பார்த்துக்கோ. அப்போ வந்து இவன் இப்போ பண்ணின எல்லா தீமைகளையும் நீ வந்து மறந்து போயிடலாம் அப்படின்னு இந்த தாத்தா நம்மளுக்கு வந்து ஐடியா சொல்லி கொடுக்குறார். ஏன்னா போன குரலில் வந்து நம்மளுக்கு கெட்டது பண்ணதை உடனே மறந்துடுங்க, அவங்க பண்ணித நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இந்த குறளில் தாத்தா சொல்லி கொடுக்குறார். அவங்க உனக்கு என்னதான் கெடுதல் பண்ணினாலும் அவங்க செஞ்ச நல்லதை வந்து நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க. அதை நினச்சி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதுக்கு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, ராமாயணத்தில் இன்றைக்கி காலம்பரை பட்டாபிஷேகம் ஆக போகிறது ராமருக்கு. எல்லாரும் அதுக்கு ஓட்டு போட்டாங்க. கைகேயி, தசரதர், வசிஷ்டர், சுமந்திரர், மந்திரிகள், சேனாதிபதிகள், மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, தம்பிங்க எல்லாரும்.
கடைசியில் அந்த பட்டாபிஷேகத்துக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, நீ காட்டுக்கு போகணும்.
ம் ம்
முதல் நாள் அந்த அந்த கட்டளை 2 வாரம் கேட்டது நம்மளுக்கு தெரியும் இல்லையா?
ம்
அதில் தசரதர் என்ன சொன்னார், பரதனுக்கு கூட நான் பட்டாபிஷேகம் கொடுக்குறேன், ராம பட்டாபிஷேகம் வேண்டாம், அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஆனால் ரெண்டாவது வாரம் இருக்கு பாரு, ராமனை 14 வருஷம் காட்டுக்கு அமுச்சு வைக்கணும். மக்களோட செல்வன் அவன், மக்களுக்கு ரொம்ப பிடிச்சவன், சரியா?
ம் ம் ம்.
பின்னாடி ராமர் எப்படி அரசாண்டாருங்கிறதுக்கு அவரோட 108 பேரில் வந்து ராஜேந்திரன் ஒரு பேர் வருது. ராமரோட பேர் ராஜாக்கெல்லாம் தலைவனாக இருந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு.
ராஜேந்திரனா? ராஜா இந்திரன்.
ராஜர்கள் ராஜா யாரெல்லாம் ராஜாவாக இருந்தாலுக்களோ அவளுக்கெல்லாம் தலைவன் மாதிரி இப்படி ஒரு உயர்ந்த குணத்தோடு இருந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு அவனோட குணங்கள்லாம் என்னென்னு வால்மீகி தாத்தா கிட்ட வந்து நாரதர் பதில் சொல்லும்போது எவ்வளவோ குணங்கள் கேட்குறார். அத்தனை குணமும் இருக்கிற ஒரே மனுஷன் பூலோகத்தில் ராமன் தான் அப்படின்னு. அது வந்து 10-15 பேர்கிட்ட இருக்க வேண்டிய குணங்கள்.
ம்
அப்பேற்பட்ட குணம் இருக்கிற ஒரே ஒருத்தன் ராமன் மட்டும்தான், அவன்கிட்டயே அத்தனை குணமும் இருக்குங்கிறார். அந்த ராமர் வந்து 14 வருஷம் காட்டுக்கு போக சொல்கிறா கைகை.
ம் ம்
மக்கள் எல்லாம் மறந்து போயிடுவாங்க. 10 நாளைக்கு முன்னாடி நடந்தே நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்க மாட்டோம்.
ம்
14 வருஷம் காட்டை விட்டு ஒரு இளவரசன் போயாச்சுன்னா அவனை மக்கள் எல்லாம் மறந்து போயிடுவாங்க. அவன் திரும்பி மீண்டு எழலாம் முடியாது.
ம் ம்
அப்பேற்பட்ட கெடுதல் அவனுக்கு பண்ணுறா.
ம்
அதுவும் எப்போ முன்னாடியே சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தா பரவாயில்ல.
ம்
ராஜா எப்படி நாளைக்கு நீ ராஜான்னு டிக்ளேர் பண்ணாரோ அதே மாதிரி கைகேயி அவர் என்ன நாளைக்கு உன்னை ராஜான்னு சொல்கிறது, நான் இப்போவே சொல்கிறேன் உன்னை நாடு கடத்துகிற மாதிரி நான் காட்டை விட்டு நீ நாட்டை விட்டு காட்டுக்கு போன்னு இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போகிற ராமனுக்கு கூப்பிட்டு உத்தரவு கொடுத்து அனுப்புகிறா.
ம் ம்
எப்பேற்பட்ட பழி இது, பாவம் இது.
ம் ம்
கொன்றன்ன, அதான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார், உன்னை அழிக்கிற அளவுக்கு ஒருத்தன் உன்னை கெடுதல் பண்ணினா கூட.
ம்
ஆனால் அவர் அப்போ ராமர் என்ன பண்ணார்?
ம் ம்.
அதான்
சரின்னு சொல்லிட்டு போனாரு.
திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர்னு முன்னாடி சொன்னார் இல்லையா? இவர் பயன் தெரிஞ்சவர், பண்புள்ளவர், எல்லா உயர்ந்த குணங்களும் இருக்கு ராமர்கிட்ட. இவர் என்ன பண்ணினார்? பக்கத்தில் இருக்கிறவா அத்தனை பேரும் கோவப்படுறாங்க, லக்ஷ்மணை வெட்டி போடுவேன் குத்தி போடுவேங்கிறான், ஜெயிலில் போட்டுலாம் தசரதரங்கிறான், பரதன் எல்லாரும் சுமந்திரர் எல்லாரும் கோச்சிக்கிறாங்க, வசிஷ்டர் குலகுரு பிரம்மாவோட புள்ளவர் எல்லாரும் கோச்சிக்கிறாங்க.
ம் ம் ம். வால்மீகி.
அப்போ ராமர் என்ன சொல்கிறார்?
ம்
நான் வளர்ந்ததில் கௌசல்யாவோட அரண்மனையில் எங்கள் அம்மாவோட அரண்மனையில் இருந்ததை விட அதிகமாக இருந்து விளையாடி வளர்ந்தது, பிரியமாக இருந்தது இந்த அம்மாவோட அரண்மனையில் தான், கைகேயியோட அரண்மனையில் தான்.
ம்
கைகேயும் அவன் பெத்த புள்ள பரதனை விட அதிகமாக என்னை கொஞ்சி கொண்டாடி என்னை மகிழ்ந்து என்னை தலைமையில் வச்சுட்டு கொண்டாடி கூத்தாடி கும்மாளம் போட்டவா அந்த அம்மா.
அதெல்லாம் தான் நான் ஞாபகம் வச்சுப்பேன். இது ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஏதோ இந்த மாதிரி நடக்கணும்னு இருக்குது, நடக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டான் அவன்.
ம்
அவனை தான் இந்த குறளில் சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா, பயன் தெரிவார் திணை துணைன்னு சொன்னார் இல்லையா?
ம் ஆ
அதே மாதிரி இதே மாதிரி துஷ்டர்களையே எடுத்துப்போமே. ராவணன் எப்படி அரசாண்டான்னு அந்த சைடில் பார்த்தோம்ல.
ம்
ஒரு தடவை மாரீசன் வந்து ராமர்கிட்ட அடி வாங்கிட்டு போனவொடனே அவனுக்கு ரா அப்படின்னு ஒரு எழுத்தில் ஆரம்பித்தாலே பயமாக இருக்கான்.
ம்
ஐயோ ராமன் தான் எங்கேயோ யாரோ வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு.
ஆக்சுவலி ரகு
அந்த மாதிரி ரன் என்ன சொல்கிறது, ராங்கிற பேரில் ஆரம்பிக்கிற எந்த எழுத்தை கேட்டாலும் அந்த வார்த்தையை கேட்டாலும் அவனுக்கு பயமாக இருக்கான். அந்த அளவுக்கு பயத்தில் இருக்கான் அவன் மாரீசன்.
யாரு?
அவன் வந்து அவனை கூப்பிட்டு அவன் ராவணன் கூப்பிட்டு போய் நீ போய் எனக்கு மாயமானா மாறி வா, சீத்தையை கடத்தின்னு வந்துட போகிறேன் நான்.
ம்
அப்போ மாரீசனுக்கு நன்னா தெரியும், நான் இதோட என் உசுறு கோவிந்தா கோவிந்தான்னு காலியாக போகிறோன்னு.
ம் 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 ம்
இருந்தாலும் அவன் வந்து நான் உனக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறேன்ப்பா, அவனோட உயர்ந்த குணங்கள் இல்லாமல் சொல்லிவிட்டு ராவணன் இவ்வளோ நாளாக எப்படி இருந்தேன், இதே மாதிரி தானே கும்பகர்ணன் இல்லாமோ எல்லா டீம்லேயும் அப்படித்தானே.
ம் ம் ம்
நான் எல்லாருக்கும் பீஷ்மருக்கு தெரியும், சண்டையில் போனால் நம்ம தோற்று போயிடுவோம், கிருஷ்ணன் அந்த டைமில் இருக்கான், அந்த சைடில் தான் தர்மம் இருக்குன்னு.
ம்
இருந்தாலும் இங்கே இத்தனை நாளாக இவங்க நம்மளுக்கு எவ்வளவோ உதவி பண்ணி நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, தங்குற இடம் கொடுத்து, கௌரவம் கொடுத்து நம்மளை ஒரு உயர்ந்த பொறுப்பில் வச்சுருக்காங்க. அந்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு தான் அத்தனை உயர்ந்த மனிதர்களும் வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க.
ம் ம் ம்
அதைத்தான் வள்ளுவர் தாத்தாவும் இந்த குறளில் சொல்லியிருக்கார்.
ம்
கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் அப்படிங்கிறது தான் இந்த குறளில் வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பாடம்.
ம் ம்
இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே நம்ம முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.